Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான கோதுமை மாவு வச்சு டேஸ்டியான போண்டா தாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய முதல்ல ஒரு மிக்சர் ஜாரில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ரவை, 2 பிஞ்ச் சால்ட், 2 பிஞ்ச் ஆப்ப சோடா சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா போண்டா மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரேடியாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரையிலேருந்து கொஞ்சம் தண்ணி உருகி வரும், அதனால இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கலாம். கெட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச கோதுமை மாவு இனிப்பு போண்டா மாவை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா போண்டா மாவுக்கும் நம்ம எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஹெல்த்தியான கோதுமை மாவு இனிப்பு போண்டா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.